எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து ஒரு இயற்கையோட ஒன்றிய ஒரு அழகான பண்ணை வீட்டை வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லைஃப்பில் எல்லாருக்குமே ஒரு தோட்டம் வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. வீக் டேஸில், ஹாலிடேஸில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சொந்தங்களோட போய் உங்களோட அந்த லீவுனால வந்து சந்தோஷமாக வந்து கழிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி அழகான ஒரு தோட்ட தோட்டத்து வீட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து லைஃப்பில் ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணி உங்கள் லைஃப்பை நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் சிட்டியிலிருந்து பக்கத்துலேயே ஒரு அழகான ஒரு pannai veedu அமைச்சு அங்கேயே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவோட என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு அழகான வீடு அமைஞ்சா எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் உங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை பற்றி எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே தோட்டம், கிணறு எல்லாமே இருக்குது. அதை பற்றி தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேட்டே வந்து ஆட்டோமேட்டிக் கேட்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் ஃபீட்டுக்கு வந்து ஓப்பன் வந்துடுது. இந்த ஃபிஃப்டீன் ஃபீட் ஓப்பனில் உள்ளே வந்தோடனே பண்ண இந்த ஃபார்ம் ஹவுஸில் ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு லான் லான் வந்து ஃப்ரண்ட்லேயே பண்ணியிருக்காங்க. இந்த பண்ணை வீடுமே இந்த வேக்கன் லேண்டு முப்பது சென்ட்லேருந்து ஒரு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா வரைக்கும் இந்த வேக்கன் லேண்டுமே இந்த பண்ணை வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா coimbatore சத்தி ரோட்டில் அன்னூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒன்பதாவது கிலோமீட்டரில் Kanavukarai அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்கு. பியூர் ரெட் சாயில், நல்லா வெள்ளாமல் தரக்கூடிய, நல்லா வந்து மண் வளம் நீர் வளம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த இடம் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடும் லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட், அதாவது இருபத்தி மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த வீடு வந்து கட்டியிருக்காங்க. இந்த இருபத்தி மூணு சென்ட்டுக்குமே வந்து கம்ப்ளீட் வந்து இன்டர்லாக்ல காம்பவுண்ட் வால் போட்டு கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு பதினஞ்சு அடிக்கு ஒரு பில்லர் கொடுத்து அந்த பில்லர் எல்லாமே வந்து டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணி மேலே காங்கிரீட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா காம்பவுண்ட் வாலே வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக வர்ற மாதிரி ஒரு எலிவேஷனோட அழகாக பண்ணியிருக்காங்க காம்பவுண்ட் வால். காம்பவுண்ட் வாலோடைய சென்டரில் வந்து அங்கங்கே ஒரு லைட் பாயிண்ட்டு, ஒரு இருபது அடி கேப்பில் வந்து ஒரு பிளம்பிங் லைன், அதாவது பைப் லைன் கொடுத்துருக்காங்க. காம்பவுண்டை சுற்றியுமே கம்ப்ளீட்டாக வந்து மரங்கள் செடிகள் எல்லாமே வச்சு உங்களுக்கு பிளம்பிங் லைன் போட்டு தண்ணி விடுற மாதிரி ஆப்ஷனில் வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் நாற்பது அடிக்கு நூறு அடி லென்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரெண்டு சைடு வந்து பேவர் பிளாக் போட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிராஸ் ஏரியாவில் ஒரு லேண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குது அந்த லான், கிரீனரி லான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட் ஏரியாவே வந்து ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து கம்ப்ளீட் ஸ்டீல் ஸ்ட்ரக்சரில் கேரளா திருச்சூர் ஓடு போட்டு டபுள் லேயர், அதாவது பூவோடு மேலே கேரளா ஓடு போட்டு கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. எல் ஷேப்பில் வந்து அது போட்டிருக்கு. உங்களுக்கு ஒரு எல் ஷேப்புக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிட் அவுட் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் வந்து ஒரு கிரானைட் ஃபினிஷிங்லேயே வந்து கம்ப்ளீட் கிரானைட் லே பண்ணியிருக்காங்க. லேப்பத்ரோ கிரானைட் அப்படின்னு சொல்லி அதுக்கு பேர். அந்த நேமில் வந்து கிரானைட் எடுத்து கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. பீம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு செவுரு மாதிரியே வந்து உங்களுக்கு பெயிண்டில் வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பில்லர் மாதிரியே வந்து நேச்சுரலாக வர்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. திண்ணை ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் கிரானைட் ஃபினிஷ் பண்ணி அது லெதர் ஃபினிஷிங்கு லேப்பத்ரோ கிரானைட் வந்து போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட திண்ணை ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டஃப் அண்ட் கிளாஸ் வித் எஸ்எஸ்ல ரேலி வந்து போட்டிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த எஸ்எஸ் இந்த டஃபன் கிளாஸ்க்கு ஒட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை அடிக்கு எல் ஷேப்பில் வந்து கூழாங்கல் எல்லாம் போட்டு கம்ப்ளீட்டாக வந்து ஒரு அருமையான அழகான லான் பண்ணியிருக்காங்க. இந்த தென் திண்ணை ஏரியாவில் நம்ம இப்படி அழகாக உட்காந்துட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்டு டீ சாப்பிட்டு இந்த நேச்சர் கார்டனு இது எல்லாமே வந்து ரசிச்சுக்கிற மாதிரி ரொம்ப அழகாக வந்து இந்த திண்ணையை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த எல் ஷேப் கார்டன், இந்த டஃப் அண்ட் கிளாஸு, இந்த சிட் அவுட் ஏரியா, ஸோ இது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த வீட்டோடைய மெயின் டோரு உள்ளே எப்படி இருக்குது அப்படிங்கிறத இனி விரிவாக பார்க்கலாம் வாங்க. வீட்டோட இன்டீரியர் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்க போகுது, அது டோர்லேயே தெரியுது. இப்போ இந்த டோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட complete door, door shutter, door frame, lock எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வந்து போட்டிருக்காங்க. இதோட ஓப்பனபிள் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபீட் வருது. ஸோ உங்களுக்கு ஒரு பெரிய ஓப்பன் வீட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய ஓப்பன் டபுள் டோர் வச்சு வந்து உங்களுக்கு டோர் கொடுத்துருக்காங்க. டோரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் க்ரூ காடிஸ் எல்லாம் கொடுத்து ஒரு வால்நட் கலரில் வந்து அழகாக வந்து டோரை வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர்லேருந்து என்ட்ராகி லிவிங் ரூமுக்கு வந்தீங்கன்னா லிவிங் ரூமோட ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு இருபத்தி ஏழில் பிரம்மாண்டமாக இருக்குது. ரெண்டு எயிட் பை சிக்ஸ் விண்டோ வந்து வந்துடுது உங்களுக்கு. எயிட் பை எயிட் பை எயிட்டில் ஒரு விண்டோ, எயிட் பை சிக்ஸில் ஒரு விண்டோ, எம்எஸ் கிரில் வித்தோட யூபிவிசி ஓப்பனபிள் ஓப்பன் டோரோட வந்துடுது. பெரிய பதினாலு அடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் வந்துடுது ரெண்டு விண்டோவுக்குமே. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கிற ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா ரியல் மட் பிளாக் அப்படிங்கிற ஒரு ஸ்டோனில் வந்து பண்ணியிருக்கு. இதோட இந்த கல்லோடைய தனித்தன்மை என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து உங்களுக்கு மண்ணிலேயே வந்து செஞ்சிருக்குது. இதனால வந்து ஹீட் வந்து உள்ள அப்சர்வே ஆகாது, எப்பவுமே வந்து உள்ள டெம்பரேச்சர் வந்து கூலிங்காகவே மெயின்டைன் பண்ணி இந்த கல். ஸோ இது வந்து அப்படியே லாக் பண்ணி லாக் பண்ணி கட்டிட்டு போய்க்கிற மாதிரியே தான். இந்த கல்லில் வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்டு, பிளம்பிங் பாயிண்ட்டுக்கு வந்து காடி எடுக்க வேண்டியதில்லை. இந்த கல்லுலேயே வந்து உங்களுக்கு காடி வந்துரு. ஸோ எங்கேயுமே வந்து கட்டிங் போட்டு பிளாஸ்டிங் பண்ணுற வேலையே கிடையாது. ஸோ இது வந்து உங்களுக்கு உள்ளேயே வந்துடுது. ஸோ மட் பிளாக் அப்படிங்கிற ஒரு மெட்டீரியல் பெங்களூர்லேருந்து எடுத்து இந்த வீடை வந்து கட்டியிருக்காங்க. கம்ப்ளீட் பில்லர் காலம் எல்லாமே யூஸ் பண்ணி பண்ணியிருக்கு. லிவிங் ரூமோடைய டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சே முக்காலுக்கு ரெண்டு அஞ்சே காலுக்கு ரெண்டே முக்கால் சைஸில் வந்து டைல்ஸ் போட்டிருக்கு. சுவிச்சஸ் எல்லாமே வந்து லெக்ரன் பிராண்ட் வந்து யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. மேட் கிரே கலரில் வந்து உங்களுக்கு டைல்ஸு, வாலுடைய கலரு, இந்த சுவிட்சோடைய கலர் எல்லாமே மேட்ச் ஆகிற மாதிரி கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு போட்டிருக்கு. இந்த வீட்டோட ஸ்க்ரீனும் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் கலருக்கு வந்து மேட்ச் ஆகிற மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ லிவிங் ரூம் நல்லா ஸ்பேசியஸாக ரொம்ப அழகாக இருக்குது. மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி டக்ட் ஏசி வந்து போட்டிருக்கு, சென்ட்ரலைஸ்டு ஏசி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஸ்பாட் லைட் கொடுத்து எல்லா இடத்துலையுமே ஃபேன் எல்லாமே பக்காவாக கொடுத்து லிவிங் ரூம் ரொம்ப அழகாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. வென்டிலேஷன் ப்ராப்பராக இருக்கிறதுக்கு நல்ல பெரிய விண்டோஸே கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரீன் வந்து பதினாலு அடி கிளியரன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஃப்ளோர் ஹைட்லேருந்து சீலிங் ஹைட் வந்து பதினாலு அடி கிளி கிளியரன்ஸ் இருக்குது. அதனால் ரொம்ப வீடு வந்து ஒரு ஸ்பேசியஸாக பிரம்மாண்டமாக இருக்குது. லிவிங் ரூமோட லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூம் வருது. அந்த மாஸ்டர் பெட்ரூம் பற்றி இதில் தெளிவாக பார்த்துடலாம். மாஸ்டர் பெட்ரூமோட என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபீட் வந்து ஓப்பனபிள் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எயிட் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா கான்செப்ட் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து door, door frame, door shutter ரெண்டுமே போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல லாக் வந்துடுது. ஒரு பிளைன் கலரில் walnut colour plus teak colour கலந்த மாதிரி டோரோட டிசைன் வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்குது டோரு. ஸோ ஓப்பன் பண்ணி உள்ள பெட்ரூம் சைஸ் எப்படி இருக்குது, உள்ள பெட்ரூமில் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம வந்து இந்த வீட்டோட பெரிய மாஸ்டர் பெட்ரூம்குள்ளே வந்துருக்கோம். இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபத்தொன்று சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இதுவும் எல்லாம் கம்ப்ளீட் எல்லாம் மட் பிளாக் மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுடைய நார்த் ஈஸ்ட் கார்னரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் ஃபீட்டுக்கு வந்து ஒரு கார்னர் டஃபன் கிளாஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து உள்ள சன்லைட்டை கொண்டு வருது. ரொம்ப அழகாக இருக்குது இது பார்க்குறக்கு. அதே மாதிரி பெட்ரூமோடைய மேலே வந்து ஃபால் சீலிங் பண்ணி spot light, fan point, A C point எல்லாமே கொடுத்து பக்காவாக இந்த வீட்டை இந்த பெட்ரூமை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸ்க்ரீன் வந்து பார்த்தீங்கன்னா விண்டோஸ்க்கும் சரி, இந்த டஃபன் கிளாஸுக்கும் சரி, உங்களுக்கு கீழே ஃப்ளோரிங்லேருந்து டாப் வரைக்குமே வந்து ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. பெட்டில் வந்து மூணு பேர் படுத்துட்டாலும் கீழே வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பேர் பதினஞ்சு பேர் படுக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ வேணால் எவ்வளோ பேர் வேணாலும் நீங்கள் ஹாலிடேஸ் வீக்கெண்ட் டேஸில் வந்து இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து தங்கிக்கலாம், இருந்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த ரூம் வந்து ஸ்பேசியஸாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ பெட்ரூமுடைய வார்ட்ரோப் வந்து வால்நட் கலரில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக ஸ்டோரேஜ் எல்லாம் கொடுத்து பக்காவாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் பற்றி பார்த்துடலாம். இது கான்செப்ட் மெட்டீரியல் தான். Door and door shutter, door frame எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் சீலிங் வரைக்குமே வந்து four by two tiles lay பண்ணி எல்லாமே கம்ப்ளீட் வந்து ஜாகுவார் மெட்டீரியல் வந்து சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. ஜாகுவார் பிராண்ட் சொல்லவே வேண்டியதில்லை. ரொம்ப அழகாகவும் இருக்குது, ரொம்ப குவாலிட்டியாகவும் இருக்குது, சூப்பராக இருக்குது உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம். அடுத்தது வந்து இந்த வீட்டோடைய இன்னும் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க. லிவிங் ரூம்லேருந்து ஒரு சின்ன ஃபோயர் ஏரியா வந்துடுது. இந்த ஃபோயர் ஏரியாவில் பூஜா ரூம் மாதிரி பிளான் பண்ணிக்கிற மாதிரி வால் எல்லாம் சின்ன இன்டீரியர் எல்லாம் பண்ணி டெக்ஸ்டர்ஸ் எல்லாம் கொடுத்து ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. லிவிங் ரூமோடைய லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் பார்த்தா அனதர் இந்த ஃபோயர் ஏரியாலேருந்து லெஃப்ட் சைடில் இன்னொரு பெட்ரூம் சேம் அதே எயிட் ஃபீட் ஓப்பனபிள் கொடுத்து சேம் அதே டோர் தான். யூனிக்காக இருக்குது எல்லா டோருமே. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினேழு சைஸ் வந்துடுது. இருபதுக்கு பதினேழில் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு மூணு பேர் வந்து காட்டில் மூணு பேர் நாலு பேர் சொபஸ்டிக்காக படுத்துக்கலாம். கீழே வந்து பத்து பதினஞ்சு பேர் படுத்துக்கிற அளவுக்கு கீழே வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இந்த இருபதுக்கு பதினேழு பெட்ரூம் உடைய வார்ட்ரோபெல்லாம் ரொம்ப அழகாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டோடைய door door shutter door frame எல்லாமே கான்செப்ட் அப்படிங்கிற பிராண்டில் தான் போட்டிருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரை அண்ட் வெட் அப்படிங்கிற கான்செப்டில் பாத்ரூம் வந்து பிரிச்சு பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து ஜாகுவார் மெட்டீரியலில் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக வந்திருக்கு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டு. இந்த வீட்டோட லிவிங் ரூம்ல இருந்து ஃபோயர் ஏரியாவுக்கு வந்தால் ரைட் சைடில் ஒரு பெரிய பெட்ரூம் பார்த்தோம். இப்போ லெஃப்ட் சைடில் இன்னொரு பெட்ரூம் இருக்குது, அதையும் நம்ம பார்த்துடலாம்.
இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபதுக்கு பதினேழு சைஸ் அப்படிங்கிறத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் இந்த வீட்டுக்கு எல்லா ஏரியாவுமே ஒரு யூனிக்கான கிரே கலர் டைல்ஸ் தான் வந்து போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து லிவிங் ஏரியாவில் போட்டுருக்கிற சைஸ்லேயே தான் எல்லா பக்கம் யூனிக்காக போட்டிருக்காங்க. டோர்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி யூனிக்காக போட்டிருக்காங்க. இந்த பெட்ரூமில் உங்களுக்கு ப்ராப்பர் வென்டிலேஷனுக்கு விண்டோவெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொடுத்து ஃபால் சீலிங் எல்லாம் பண்ணி அட்டகாசமாக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் உங்களுக்கு வெட் அண்ட் ட்ரை அப்படிங்கிற கான்செப்டில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் ஜாகுவார் மெட்டீரியல் தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த கம்ப்ளீட் இந்த வீட்டோடைய குவாலிட்டி ஆஃப் ஒர்க் வந்து சொல்லவே வேண்டியதில்லை, ஒர்த்தாக இருக்குது. இதோடைய பில்லரோட இந்த வீட்டோட பில்லர் எல்லாமே பில்லர் மேலே வந்து வர்ற பீம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிமெண்ட் கலரில் டெக்ஸ்சர் டெக்ஸ்சர் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டோன் மாதிரி தெரியுது அந்த பில்லரு. மட் பிளாக் கல்லுக்கும் இந்த பில்லருக்கும் நல்லா மேட்ச் பண்ணி கலர் வந்து கான்செப்ட் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோன் வந்து மட் பிளாக் ஸ்டோன் வந்து பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்து உங்களுக்கு பெயிண்ட் அடித்து வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்கு. ஸோ சுவிட்சஸ்ஸு, இந்த டைல்ஸு, இந்த பெயிண்டிங்கு, இந்த ஸ்டோனு, இந்த attach bathroom toilet, ceiling, everything will be number one குவாலிட்டியில் பண்ணியிருக்கு. ஒரு வீக்கெண்ட் home ஹாலிடேஸில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கு போதுமான அளவுக்கு ஸ்பேசியஸில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த வீட்டோடைய கிச்சனை பற்றி பார்த்துடலாம் வாங்க, கிச்சன் பார்க்கலாம். கிச்சன் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கான்செப்ட் பிராண்ட் டோ பிராண்டில் தான் டோர் போட்டிருக்காங்க. கிச்சன் டோர்லேயும் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிக்ஸ்டு கிளாஸ் வந்துடுது, வியூ பண்ணிக்கிற மாதிரி, அதாவது கிச்சன்லேருந்து வெளியே வியூ பண்ணிக்கிற மாதிரி. அதே மாதிரி கிச்சனுக்கும் லிவிங்க்கும் பார்ட்டிஸ் பார்ட்டிஷன் பண்ணக்கூடிய வாலில் ஒரு ஒரு க்ரூ காடிஸ் மாதிரி கொடுத்து அதில் வந்து ஃபிக்ஸ்டு கிளாஸ் வந்து போட்டிருக்காங்க. அதில் டைமண்ட் ஷேப்பில் டிசைன் வந்து கொடுத்து பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி ஃப்ளைவுட்டில் வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியலில் உங்களுக்கு ஓஎஸ்டி சீட் ஒட்டி கம்ப்ளீட் எல்லாமே வந்து கிச்சன் வந்து மாடலர் கிச்சனாக பண்ணியிருக்கு. கிரானைட் டேபிள் டாப் போட்டிருக்கு. ஸோ சிம்மினி, அடுப்பு, அதே மாதிரி அந்த கிச்சனுடைய வால் டைல்ஸு எல்லாமே சூப்பராக மேட்ச் பண்ணி கலர் வந்து ஒரு யூனிக் ஸ்டைலில் ரொம்ப டீசெண்டாக இருக்கிற மாதிரி வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினேழுக்கு பதினேழு சைஸில் வந்துடுது. அதுலேயே ப்ளஸ் டைனிங் ஏரியா, கிச்சன் சமைச்சு இங்கேயே வந்து சாப்பிட்ற மாதிரி நல்லா பெரிய கிச்சனாக வந்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. கிச்சன்லேருந்து வெளியே போகிற மாதிரி ஒரு அவுட் சைட் டோர் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிச்சன்லேருந்து அப்படியே வந்து வெளியே போய்க்கலாம். வெளியே வந்துட்டு நீங்கள் இந்த பக்கம் ரைட் சைடில் வந்து வீட்டை சுற்றி வர்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் வந்து உங்களுக்கு பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணிக்கிற மாதிரி யூட்டிலிட்டி ஏரியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டை சுற்றியுமே நீங்கள் சுற்றி நடந்து வர மாதிரி ஒரு ரெண்டு அடி மூணு அடி கேப் வந்து கொடுத்துருக்கு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ஸ்டோனில் டைல்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நேச்சுரல் ஸ்டோன் ஸ்டோன் டைப்பில் டைல்ஸு நல்லா ஸ்லாப் மாதிரி எடுத்து போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்கு கீழே ஃப்ளோரிங்கை. ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு சென்ட்டில் நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கம்ப்ளீட் வந்து திருச்சூர் ரோடு போட்டு ஃபினிஷ் பண்ணி ஒரு பன் ஒரு பக்காவான ஃபார்ம் ஹவுஸாக வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க.
ஒரு ஒரு முப்பது பேர் நாற்பது பேர் வந்து இந்த வீட்டில் ஸ்டே பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு போகிற அளவுக்கு வந்து நல்லா ஸ்பேசியஸாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு உங்களால் பட்ஜெட் போட்டு வீடு பண்ண முடியாட்டியும் அல்லது பட்ஜெட் போட்டு பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்மக்கிட்ட வேக்கன் லேண்டு இதே சேம் லொக்கேஷனில் வந்து அவைலபிள் இருக்குது. எங்களோட இன்ஜினியர்ஸை வச்சு நாங்கள் இதே மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் தோட்டத்தோட இந்த மாதிரி ஒரு அழகான வீட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலாம். போர் இங்கே நல்லா போர் போட்டால் தண்ணி மேலேயே கிடச்சிட்டு நல்லா செம்மண் பூமி. இப்போ இந்த இருபது ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை, பாக்கு, தென்னை எல்லாமே நம்ம வெள்ளாமை பண்ணியிருக்கிறோம். கிணத்துலேயே தண்ணி கிடக்குது. கிணத்து தண்ணியும் ஓடுது, போர் தண்ணியும் ஓடுது. அந்த அளவுக்கு தண்ணி வந்து மேலாத்தமாகவே உங்களுக்கு இங்கே இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குது, எப்பவுமே தண்ணி மோயாது. ஸோ இது இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒரு farm house பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸி, சூப்பராக இருக்குது. ரெண்டாவது ஓதிமலை, இந்த பக்கம் வந்து நீலிவளையத்தினுடைய முருகன் கோயில் மலை எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஸோ ஒரு ஹில் வியூவில் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ரொம்ப க்ரீன் ஏரியா, ரொம்ப சைலண்ட்டான ஒரு இடத்துல, ரொம்ப அமைதியான ஒரு இடத்துல வந்து அழகாக இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. யார் யாருக்கெல்லாம் ஒரு வீடு தோட்டம் வந்து coimbatore பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, அது coimbatore சத்தி ரோடு வந்து இப்போ அவுட்டர் ரிங் ரோடாக வந்து டெவலப் ஆகி பைபாஸாக டெவலப் ஆகி நாலு வழிச்சாலையாக டெவலப் ஆகிட்டு இருக்குது. ஸோ இப்படி நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் ஒரு சிட்டிலேருந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் டைம், முக்கால் மணி நேரம் ட்ராவல் டைமில் ஒரு ஈஸியாக ஒரு பண்ணை வீட்டுக்கு வந்து நீங்கள் வீக்கெண்ட் டேஸை வந்து வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு போகிற மாதிரி ஒரு நல்ல இடம் இந்த இடம் இருக்குது. ஸோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து பாருங்கள், இந்த மாடல் ஹவுஸையும் வந்து பாருங்கள். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம எவ்வளோ லேண்ட் ஏரியா வேணுமோ, பில்டப் ஏரியா வேணுமோ பிளான் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இது மாடலுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன். யார் யாருக்கெல்லாம் தேவையோ கால் பண்ணுங்கள், நம்ம பண்ணிக்கலாம். நன்றி.